இந்த ஆளு பஸ்ல இருக்க சீட்டோட கம்பியை வளைக்க ட்ரை பண்றாரு. இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணாலும் அது சுத்தமா வளைக்க முடியல. இதுக்கு முன்னாடிலாம் பெரிய பெரிய கம்பிகளை அசால்ட்டா ஒரு கையிலேயே நசுக்கிடுவாரு. ஆனா இப்ப இவரால இந்த சின்ன கம்பியை கூட வளைக்க முடியல. அதுக்கப்புறம் அவரால் சுத்தமா முடியலன்னு சொல்லிட்டு அமைதியா உட்காந்துடுறாரு. கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போதே அப்படியே தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிரும். அந்த பஸ்ல இருந்தவங்க எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வெளியே வந்துருவாங்க. ஒரு அம்மாவும் பொண்ணு மட்டும் உள்ள இருப்பாங்க. அந்த அம்மாக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கும். அவங்க சீட்டுக்கு நடுவுல மாட்டிட்டு இருந்தனால அவங்களை எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த ஆள் ஒரு மருந்து வச்சிருப்பான். அதை எடுத்து சாப்பிட்ட உடனே அவனுக்கு ஏதோ ஆகும். அதுக்கப்புறமா அவனோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணி இழுக்கிறான். அந்த சீட்டு கையோட வந்துடும். அதை தூக்கி வீசிட்டு அந்த அம்மாவையும் பொண்ணையும் வெளியே கூட்டிட்டு வந்துடுறான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்துறத ஒரு லேடி வீடியோ எடுத்துடுறா. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேஃபா கொண்டு வந்து விட்டதுக்கு அப்புறம் திரும்ப அந்த பஸ்ஸை நோக்கி ஓடுறான். ஏன்னா அவனோட காசு உள்ள இருக்கும். அதுக்குள்ள அந்த பஸ் பிளாஸ்ட் ஆகி இவன் இந்த பக்கம் வந்து விழுந்துருவான். அவனோட காசெல்லாம் அப்படியே காத்துல பறந்துட்டு இருக்கும். இவனோட காசுலாம் வீணா போயிருச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவான். மத்தவங்க பாராட்டுறதெல்லாம் கொஞ்சம் கூட இவனுக்கு பெருசா தெரிஞ்சுக்காது. இவனோட காசு போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையா இருப்பான். இவன் காப்பாத்தினதை ஒரு பொண்ணு வீடியோ எடுத்திருப்பா. அதை அப்படியே சோசியல் மீடியால அப்லோட் பண்ண உடனே இவனுக்கு ஒரு பரிசு தரதா சொல்லுவாங்க. முகத்துல கறியை பூசிட்டு போலீஸ் முன்னாடி போய் நிக்கிறான். இந்த போட்டோல இருக்கவன் நான் தான், எனக்கு தான் அந்த பரிசு வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதே நேரத்துல இன்னொருத்தன் அவன் மூஞ்சில கறியை பூசிட்டு வந்து அதே மாதிரி நடிக்கிறான். அந்த போலீஸ் ஆபீசர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சொல்லிட்டு வருது இதோட பத்தாவது ஆள் அங்க ஒருத்தன் ஆல்ரெடி உட்கார்ந்து இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. பரிசு வந்தா பத்து பேத்துக்கு பிரிச்சு தான் தரணும் போல அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆளு எதுவும் சொல்லாம.